செம்மையான நிதி மேலாண்மையை அரசின் தாரக மந்திரமாக அரசின் எல்லா துறைகளும் கடைபிடிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் ஒன்றிய நிதி அமைச்சருமான PChidambaram அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அரசின் நிதிச் சுமையை அதிகரிக்கும் என்பது தெளிவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் நிதி மேலாண்மை செம்மையாக இருந்தால் ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது சாத்தியமே என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் சொந்த வரி வருவாயில் சுமார் 21 முதல் 22% ஓய்வூதியத்திற்கு செலவாகும் என்பது கணிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சொந்த வரி வருவாயை பெருக்குவதில் அரசு மேலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், திட்டச் செலவுகளில் மதிப்பீட்டை மிகாமல் பணிகளை முடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். செம்மையான நிதி மேலாண்மையை அரசின் தாரக மந்திரமாக அரசின் எல்லா துறைகளும் கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.